வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். ஐந்து மாநில தேர்தல் இப்போதான் நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இந்த ஐந்து மாநில தேர்தல் வந்துட்டு செமி ஃபைனலாக பார்க்கப்பட்டிருந்தது. இந்த மா ஐந்து மாநில தேர்தலில் காங்கிரஸ் ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஓரளவு வந்துட்டு ஜெயிப்பாங்க. ஜெயிச்சாங்க அப்படின்னா இந்திய அலையன்ஸுக்கு ஒரு வலு சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். அதே நேரத்தில் காங்கிரஸ் தன்னுடைய தரத்தை, தன்னுடைய அந்த அதிகாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்திருந்தாங்க. எதிர்பார்த்ததுக்கு மாறா மூன்று மாநிலங்களில் பாஜகவும் தெலுங்கானா மாநிலத்தை காங்கிரஸும் கைப்பற்றியிருந்தாங்க. ஸோ இது காங்கிரஸுக்கு ஒரு செட்பேக்காக பார்க்கப்பட்டது. ஸோ காங்கிரஸ் வந்து இப்படி தாங்க அப்படின்ற மாதிரி எப்படி ஒருத்தரை ஒருத்தர் பழி சொல்லலாமோ அந்த மாதிரி காங்கிரஸை வந்துட்டு எல்லாருமே பழி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதற்கப்புறமா அந்த மீட்டிங் போடுறது, இந்திய அலையன்ஸினுடைய மீட்டிங் அப்படின்றது வந்துட்டு இன்றைக்கி போடுறோம் நாளைக்கு போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த தலைவருக்கு டைம் இல்லைங்க, இந்த தலைவருக்கு டைம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி அது தள்ளி போயிட்டே இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இன்னும் எலெக்ஷனுக்கு கரெக்டாக ஒரு நாலு மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ எலெக்ஷன் இன்னைக்கு நடந்தது அப்படின்னா, that is இந்த ஐந்து மாநில தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறமா நடந்தது அப்படின்னா யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு முடிவு வந்திருக்குது. டைம்ஸ் now and E T G இவங்க அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கிட்ட சர்வே எடுத்திருக்கிறாங்க. இந்த சர்வேல எண்பது சதவீதம் நேரடியாக களத்திற்கு போய் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. இருபது சதவீதம் டெலிஃபோன் கால் வெளியே எடுத்திருக்கிறாங்க. எல்லா தொகுதியிலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபது பேருக்கு மேலே பார்த்துருக்குறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி முப்பத்தோரு பேரை சந்தித்து அவங்களுடைய கருத்தை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை ஆளப்போவது யார்? இந்த வீடியோவில் நாம் தென் மாநிலங்கள், மகாராஷ்டிரா, கோவா, யூனியன் பிரதேசங்கள், வடகிழக்கு மாநிலங்கள் இந்த பகுதிகளில் யாருக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பேச போகிறோம். முதல்ல ஆந்திர பிரதேசம். ஆந்திராவில் மொத்தமாக இருபத்தி ஐந்து தொகுதிகள் இருக்குது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஐந்து தொகுதிகளையும், தெலுங்கு தேசம் பார்ட்டி பூஜ்ஜியத்துலேருந்து ஒரு தொகுதியும், மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கர்நாடகா. கர்நாடகாவில் மொத்தமாக இருபத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. என்டிஏ இருபதுலேருந்து இருபத்தி இரண்டு தொகுதிகளையும், காங்கிரஸ் ஆறுலேருந்து எட்டு தொகுதிகளையும், மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது கேரளா. கேரளாவில் மொத்தம் இருபது தொகுதிகள் இருக்குது. என்டிஏ பூஜ்ஜியத்துலேருந்து ஒன்று, ஐஎன்டிஐஏ பதினெட்டுலேருந்து இருபது தொகுதிகள், மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. தெலுங்கானா. தெலுங்கானாவில் பதினேழு தொகுதிகள் இருக்குது. பிஆர்எஸ் மூணுலேருந்து ஐந்து தொகுதிகளையும், என்டிஏ மூன்றுலேருந்து ஐந்து தொகுதிகளையும், இந்திய அலையன்ஸ் எட்டுலேருந்து பத்து தொகுதிகளையும், மற்றவர்கள் பூஜ்ஜியத்திலேருந்து ஒரு தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்குது. புதுச்சேரியை சேர்க்காம முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்குது. இதில் என்டிஏ பூஜ்ஜியத்துலேருந்து ஒரு தொகுதிகளையும், இந்திய அலையன்ஸ் முப்பதுலேருந்து முப்பத்தி ஆறு தொகுதிகளையும், admk மூன்றுலேருந்து ஆறு தொகுதிகளையும் மற்றவர்கள் பூஜ்ஜியத்திலிருந்து இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் மொத்தமாக நாற்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. என்டிஏ இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒரு தொகுதிகளையும், இந்திய அலையன்ஸ் பதினாறுலேருந்து இருபது தொகுதிகளையும், மற்றவர்கள் ஒன்றிலிருந்து இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கோவா. கோவாவில் இரண்டு தொகுதிகள் இருக்குது. என்டிஏ ஒன்றிலிருந்து இரண்டு தொகுதிகளையும் இந்திய அலையன்ஸ் பூஜ்ஜியத்திலிருந்து ஒரு தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு கணித்திருக்கிறாங்க. அசாம். அசாமில் மொத்தமாக பதினாலு தொகுதிகள் இருக்குது. என்டிஏ ஒன்பதுலேருந்து பதினோரு தொகுதிகளையும், இந்திய அலையன்ஸ் மூன்றுலேருந்து நான்கு தொகுதிகளையும், மற்றவர்கள் பூஜ்ஜியத்திலிருந்து ஒரு தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அசாம் தவிர்த்த மற்ற வடகிழக்கு மாநிலங்களில் பதினோரு தொகுதிகள் இருக்குது. அதில் பிஜேபி நாலுலேருந்து ஆறு தொகுதிகளையும், காங்கிரஸ் ரெண்டுலேருந்து நாலு தொகுதிகளையும், மற்றவர்கள் ரெண்டுலேருந்து நாலு தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. யூனியன் பிரதேசங்களில் என்டிஏ ரெண்டுலேருந்து நாலு தொகுதிகளையும், இந்திய அலையன்ஸ் ஒன்றுலேருந்து மூன்று தொகுதிகளையும், மற்றவர்கள் பூஜ்ஜியத்திலிருந்து ஒரு தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக தென் மாநிலங்கள் மகாராஷ்டிரா, கோவா, அசாம், வடகிழக்கு மாநிலங்கள், இந்த மாநிலங்கள் எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா மொத்தமாக இரநூத்தி பத்து தொகுதிகள் வருது. இந்த இருநூற்றி பத்தில் என்டிஏ எழுபத்தி நாலு தொகுதிகளையும், இந்திய அலையன்ஸ் தொண்ணூற்றி ஐந்து தொகுதிகளையும், மற்றவர்கள் நாற்பத்தோரு தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ then மாநிலங்கள் மகாராஷ்டிரா, கோவா, வடகிழக்கு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் இதெல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா என்டிஏவை விட இந்திய அலையன்ஸ் அதிகமான தொகுதிகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை நான் நாளைக்கு வீடியோவில் மற்ற மாநிலங்கள் ஒட்டுமொத்தமான ரிசல்ட்டோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.